ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது EssaaR TNPSC. So நம்ம இப்போ பார்க்க போகிற டாப்பிக்கு மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்ட 5 துறைகள். சரிங்களா? இது 10th social புக்கில் இருக்குது பாருங்கள். 42வது அரசியலமைப்பு திருத்தம் 1976 படி தான் மாற்றினாங்க. இந்த 5 துறைகள் எக்ஸாம் அடிக்கடி கொஸ்டின் கேட்டுட்டு தான் இருக்காங்க. சரியா? ஃபஸ்ட்டு பாருங்கள் துறைகள். ஃபஸ்ட்டு எடை மற்றும் அளவீடுகள், ரெண்டாவது வனவிலங்கு மற்றும் பறவைகள், மூணாவது நீதி நிர்வாகம், நாலாவது காடுகள், அஞ்சாவது கல்வி. இது எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பாருங்க. இப்போது இந்த 5 பட்டியலையுமே மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க இல்லையா? ஸோ பொது பட்டியலில் அதிகம் பவர் யாருக்குன்னா அது மத்திய அரசுக்கு தான். ஸோ அதன் காரணமாக மாநில அரசு எல்லாமே இதை திரும்பவும் மாநில பட்டியலுக்கு மாற்றணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதனால கோபம் அடைஞ்ச மத்திய அரசு இப்படி சொல்றது அப்படின்னு நம்ம இமேஜின் பண்ணிக்கலாம். என்னன்னா பாருங்க, சும்மா சும்மா மாற்றி மாற்றி கேட்குறாங்க இல்லையா? அதனால எவன்டா நீ காட்டா மாதிரி கடுப்பேத்துற, எவன்டா நீ காட்டா மாதிரி கடுப்பேத்துற. சரியா? ஃபர்ஸ்ட் பாருங்க, எவன்டா ஏ எடைகள், சரியா? எடைகள் மற்றும் அளவீடுகள். இந்த வா வனவிலங்கு மற்றும் பறவைகள், நீ நீதி நிர்வாகம், காட்டான்ருக்கு காடுகள், சரியா? கடுப்பேத்துற இந்த கான்றது கல்வியை குறிக்கும். சரிங்களா? இப்போ இன்னொன்று பாருங்க, இன்னொன்று பாருங்க, எவன்டா நீ காலையிலே கடுப்பேத்துற. இது நம்ம பார்த்தீங்கன்னாக்கா சராசரி வாழ்க்கையில் அதிகம் பயன்படுத்துகிற வார்த்தை தான் அது. சரிங்களா? இப்போ இங்கேயும் சேம் மீனிங் தான். பட் இங்கே காலையிலேன்றது பாருங்க, இந்த கா இருக்கு இல்லையா? இந்த கா வந்து காடுகளை தான் குறிக்கும். ஆனால் இன்கேஸ் எக்ஸாமில், சரியா, இங்கே ஆப்ஷனில் காவல்னு வச்சுட்டா நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். சரியா? அதனால நீங்கள் காட்டான்னு பார்த்துக்கிறது இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும். சரியா? Okay, thank you friends.